உயர்ந்ததாக மாற்றப்பட்டிருக்கிறது. வேலைக்கு போறான், உற்பத்தி பண்றான், உற்பத்தியில ஈடுபடுறான்னு சொல்லிட்டுனா அவங்களுக்கு மதிப்பு இல்லை. கணினியை இயக்குகிறார், அதுல வேலை செய்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு மதிப்பு. அந்த மதிப்பு கூட்டப்பட்டிருக்கு. இந்த வரிசை கிரமங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. அப்போ மிக மதிப்புக்குரியதாக அவைகள் காட்டப்பட்டு மாற்றப்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமானது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, அந்த துறையில இப்போ ஒரு ஃபேக்டரியில ஒரு 1000 பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, அந்த வேலை செய்வதன் மூலமாக பழக்கம், கருத்து பரிமாற்றம், உழைப்பு செலுத்துவது, நல்லது கெட்டது எல்லாம் உறவு ஏற்படும். இந்த கணினி துறையில் என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, உண்மையான மனித உறவுகள் அப்படிங்கிறது நேரடியாக இல்லாமல் செய்துவிட்டது. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு நாள் முழுவதும் அப்பா கூடயோ அம்மா கூடயோ பேசாம செல்போன்ல மட்டும் மணிக்கணக்கில் யாராரு கூடயோ பேசிட்டு இருப்பாங்க. அந்த பேச்சும் கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, உதடு அசைவதற்கு ஒரு மொழி கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன பேசுறாங்கன்னே தெரியாது, உதடு மட்டும்தான் அசையும். அப்போ மனித உறவுகள் கம்ப்யூட்டர் முன்னால, இன்டர்நெட் முன்னால, டிவி முன்னால எல்லாம் இருக்கிற போது அதெல்லாம் போற நான் விரிவா போகல. இப்போ விளம்பரக்காரனே வீட்டுக்கு வர்றதுன்னு சொல்லிச்சுன்னா அந்த டிவி டைம் அனுசரிச்சு தான் வரணும். அப்பதான் உட்கார சொல்லுவாங்க, காப்பி கொடுப்பாங்க, அல்லது அந்த கேப்ல உதவி செய்வாங்க, விளம்பர கேப் வர்றதுல உதவி செய்வாங்க. அதுதான் இருக்கு. அப்ப என்னன்னு சொன்னா, மனித உறவுகள் என்பது படிப்படியாக வெட்டப்பட்டு அது பாதிப்புக்கு துண்டாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம பார்க்கணும். அது அடுத்தது என்னன்னு சொன்னா, 1970க்கு பின்னால பல போராட்டங்கள் நடைபெற்றது. சுரண்டலுக்கு எதிராக, பிரச்சனைகளுக்காக பல போராட்டங்கள் நடைபெற்றது. இப்போ அந்த போராட்டங்களே இல்லாம தொண்டு நிறுவனங்களே அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துவிடும் என்பதை போல இந்த மீடியாக்களுடைய செயல்பாடு இருக்கிறது. நீங்க பத்திரிகையில பார்க்கலாம், ஒரு போன் பண்ணீங்கன்னா போதும், உங்க ஏரியா பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். லைட் இல்லையா, சாக்கடையா, எதா இருந்தாலும் ஒரு போன் பண்ணா தீர்ந்துடும். இப்படி ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறார்கள்.
எதுவுமே இல்லாம இந்த தொண்டு நிறுவனங்களின் மூலமாகவே இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க முடியும். ஒரு பத்திரிகை அவருடைய ஆசிரியர் அவருடைய நிருபர்களை எல்லாம் கூப்பிட்டு நீங்க எப்படி செய்தி போடணும் அப்படின்னு சொன்னா, இனிமேல் இந்த அரசியல் கட்சிகள், தொழிற்சங்கங்கள், போராட்டங்கள் இவைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. இந்த தொண்டு நிறுவனங்களுடைய செயல்பாட்டிற்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நீங்க பத்திரிகையை பார்த்தீங்கன்னா தெரியும் அதெல்லாம் எப்படி வருது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி. அப்ப மக்களை அரசியல் பால், போராட்டங்களின் பால் இல்லாமல் செய்வதற்கான ஏற்பாட்டினுடைய ஒரு பகுதியாக இந்த ஊடகங்கள் இன்றைக்கு செயல்படுகிறது என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனாலதான் ஒரு முறை அண்ணாதுரை அவர்கள் ஒரு 3 திரைப்படங்களுக்கு தணிக்கை அனுமதி இல்லை என்று சொன்னால் நான் திராவிட நாட்டை வாங்கி தருகிறேன் என்று சொன்னார். நான் அதனுடைய உள் விவகாரங்களுக்கெல்லாம் போகல. இந்த ஊடகங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை கவனப்படுத்துவதற்காக அது மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அதே மாதிரி ஒரு வெளிநாட்டினுடைய தொலைக்காட்சி ஆய்வாளர் 5 நிமிடம், அதாவது மிக முக்கியமான பிரேம் டைம் சொல்லுவாங்க, அந்த 5 நிமிஷம் எனக்கு கொடுத்தீங்கன்னா டிவியில இந்த சமுதாயத்தில் போராட்டத்தினுடைய ஆக்கத்தை என்னால் உருவாக்க முடியும் அப்படின்னு அவரு சொல்றார். மெட்ராஸ்ல ஒரு மிகப்பெரிய போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, ஒரு வண்ண தொலைக்காட்சியும் ஒரு கேபிள் டிவியும் என்னிடத்தில் நீங்கள் தந்தீர்களே ஆனால் நான் மக்களை போராடாமல் பார்த்துக் கொள்வேன் அப்படின்னா பார்த்துக்கங்க. எப்படி இல்லை, போலீஸ்காரர் என்ன கேட்பாரு, தடி கேட்பாரு, ஆயுதம் கேட்பாரு, அடிப்பாரு. இவர் என்ன கேட்கிறாரு, டிவி ஒண்ணுமே கேபிள் டிவி வண்ண தொலைக்காட்சி ஒண்ணு கொடுத்தா நான் போராடாமல் நான் பார்த்துக் கொள்வேன் அப்படிங்கிற போது அரசியலிலிருந்து மக்களை எந்த அளவுக்கு இந்த மீடியாக்கள் மூலமாக மாற்ற முடியும் என்பதற்கு இந்த 3 பேருடைய கூற்று மிக முக்கியமானது என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து பண்பாடு அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வு, ஆதிக்கம், உயர்வு, இந்த பண்பாட்டு கூறுகள் இதெல்லாம் எப்படி உண்டாகுதுன்னு சொல்லிச்சுன்னா, பண்பாட்டினுடைய செயல்பாட்டின் காரணமாக.